Rajapaksa නිකායෙන් සිවුර කරට දාලා රාජපක්ෂත් එක්ක රාජපක්ෂගේ කුලය යන උන්.
மீண்டும் நாங்கள் ராஜபக்சக்களை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும். விடுதலை புலிகளால் கூட செய்ய முடியாததை இந்த அரசாங்கம் செய்து வருகின்றது. புத்த சிலை மீதே கை வைத்து விட்டார்கள். இதை பொறுத்து கொண்டிருக்க முடியாது. அம்பிட்டிய சுமணரத்தின தேரரின் அதிரடி அறிக்கை. இசாரா செவ்வந்தியிடம் நடந்த கடும் விசாரணை. பல உண்மைகளை ஒப்புக்கொண்ட இசாரா செவ்வந்தி. பாதாள உலக குழுவுடன் தொடர்பில் இருந்த அரசியல்வாதிகள். திருகோணமலையில் இடம்பெற்ற விடயம் ஒரு இனவாதத்தை தூண்டுகின்ற விடயம். இனவாத குழுக்களே இதன் பின்புலத்தில் இருக்கின்றார்கள். குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்பாடே இது என தெரிவித்த பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா. தமிழர்களின் இனப்பிரச்சினை தொடர்பான விவகாரம் தொடர்பில் பேசுவதற்கு நாளைய தினம் நேரம் ஒதுக்கி கொடுத்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake. விரைந்து செல்லும் தமிழரசு கட்சி உறுப்பினர்கள். மீண்டும் பெசில் ராஜபக்சவை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றுள்ளது. ஒருவேளை இருபத்தி ஓராம் திகதி Besil Rajapaksa நாட்டிற்குள் வந்தால் கைது செய்யப்படுவது உறுதி. அரச தரப்பிலிருந்து வெளியான அதிர்ச்சி தகவல்.
රාජපක්ෂ නිකායෙන් සිවුර කරට දාලා රාජපක්ෂත් එක්ක රාජපක්ෂගේ කුලය යන උන්.
அன்று போரின் போது விடுதலை புலிகளால் செய்ய முடியாதது இன்று தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நடப்பதாக அம்பிட்டிய சுமணரத்தின தேரர் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் சட்டவிரோதமாக நிறுவப்பட்டதாக கூறப்படும் பௌத்த மதஸ்தலத்திலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டது குறித்து நடத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அத்தோடு வடக்கு மற்றும் கிழக்கில் பௌத்த தர்மத்தை அழித்து ஈழத்தை நிறுவுவதன் மூலம் புலம்பெயர்ந்தோர் செய்ய விரும்புவதை செய்ய ஒரு அரசாங்கம் தற்போது ஆட்சியில் இருப்பதாகவும் தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். தர்ம லட்சணையுடைய புத்தர் சிலையை காவல்துறையினர் அவ்வாறு எடுத்துச் சென்றது அம்பிட்டிய தேரருக்கோ அல்லது ஒரு விகாரைக்கான பிரச்சினையோ அல்ல என்றும் தெரிவித்த அவர், இது முழு நாட்டின் பௌத்தத்தின் மீதான தாக்குதல் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசாங்கம் பௌத்த மதத்தை பாதுகாப்பதாக உறுதிமொழி அளிக்கும் வரை எந்த அரச தலைவர்களையும் விகாரைக்குள் அழைத்து வந்து ஆசி பெற வேண்டாம் என்று சங்க உத்தரவை பிறப்பிக்குமாறு மகாநாயக்க தேரர்களிடம் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கோரிக்கை விடுத்துள்ளார். அப்போது தாங்கள் விடுதலை புலிகளால் தாக்கப்பட்டதாகவும் இன்று தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பாதுகாப்பு படையினரால் தாக்கப்படுவதாகவும் இந்த விடயத்தை அச்சமின்றி நாட்டிற்கு தெரியப்படுத்துகிறேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினையை உடனடியாக நிறுத்தாவிட்டால் நாளை வீதிக்கிறங்குவோம் எனவும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறுவனர் பசில் ராஜபக்ச சட்டவிரோதமாக பெறப்பட்ட ரூபாய் ஐம்பது மில்லியன் நிதியை பயன்படுத்தி நிலத்தை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு தொடர்பாக நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் தற்போது அமெரிக்காவில் வசித்து வரும் பசில் ராஜபக்ச இலங்கைக்கு திரும்புவாரா என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக வழக்கு விசாரணையின் போது நாற்காலியிலிருந்து விழுந்ததை தொடர்ந்து முதுகுத்தண்டு மற்றும் நரம்பு சிக்கல்களுக்கு அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வருவதாக பசில் ராஜபக்சவின் சட்டக்குழு நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தது. அத்தோடு ஒரு அமெரிக்க மருத்துவர் ஆறு மாதங்களுக்கு விமான பயணத்தை தவிர்க்குமாறும் அவருக்கு அறிவுறுத்தியதாக கூறப்பட்டதால் அவர் தொடர்பான வழக்கு பின்போடப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அவர் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கும் நிலையில் அவர் வருவாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. முந்தைய விசாரணைகளில் அவர் இல்லாததால் அவரது பிணையை ரத்து செய்து பிடியாணை பிறப்பிக்க வேண்டும் என்று அரசு சட்டத்தரணிகள் கோரிக்கை விடுத்தனர். எனினும் நீதிமன்றம் குறித்த கோரிக்கையை நிராகரித்து அடுத்த திகதியில் முன்னிலையாக உத்தரவிட்டிருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் சம்பந்தப்பட்ட விசாரணையானது ஒரு முக்கிய அரசியல் நிகழ்வான நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி, அதாவது பொதுஜன பெரமுன தலைமையிலான கூட்டு எதிர்க்கட்சிகள் மிக பெரும் பேரணியை நடத்தப் போகின்ற நாளில் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையிலான சந்திப்பு நாளைய தினம் பிற்பகல் ஒரு மணிக்கு இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு உட்பட ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையிலான அரசாங்கம் ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தலில் வழங்கிய வாக்குறுதிகள் ஆட்சியை பொறுப்பெடுத்து ஒரு வருடம் நிறைவடைந்ததும் நிறைவேற்றப்படாதிருக்கும் நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தையை முன்னெடுப்பதற்கு தமது மத்திய செயற்குழு கூட்டத்தில் தீர்மானித்திருந்தது. அதனையடுத்து தமிழர்களின் தேசிய இனப்பிரச்சினை குறித்து நேரடியாக பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி தாருங்கள் என்று கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானமும் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனும் ஒப்பமிட்ட கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தனர். அதே நேரம் சிவஞானம் ஸ்ரீதரனும் இராசமாணிக்கம் சாணக்கியனும் ஜனாதிபதியுடன் சந்திப்பை நடத்துவதற்கான கோரிக்கையை விடுத்திருந்தனர். தமிழரசு கட்சியினை புதன்கிழமை சந்திப்பதற்கு ஜனாதிபதி நேரம் ஒதுக்கீட்டை வழங்கியுள்ளார். குறித்த நேர ஒதுக்கீடு வழங்கப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டமைக்கு அமைவாக இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பில் பங்கேற்காது நடுநிலை வகித்திருந்தது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் குறித்து கவலை அடைகிறேன். இந்த சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் தலையீடு உள்ளது. ஒரு தரப்பினர் இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படுகிறார்கள். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளிவிவகார வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சுக்கான குழுநிலை விவாத உரையாற்றுதலின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். எமது மாவட்டமான திருகோணமலையில் நடக்கக்கூடாத தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. முதலில் இந்த சம்பவத்திற்கு நான் கவலை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரின் இடத்தில் நிர்மாணிக்கப்பட்டிருந்த சிற்றுண்டி சாலைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த பிரச்சினை தோற்றம் பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் தலையீடு உள்ளது. ஒரு தரப்பினர் இதை இனவாதமாக மாற்றியமைப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள். அத்துடன் அரசியல் நோக்கங்களுக்காக திட்டமிட்ட வகையில் சேறுபூசல்கள் இடம்பெறுகின்றன. அரசாங்கம் என்ற அடிப்படையில் இந்த சம்பவம் குறித்து உரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சராக பணியாற்றிய போது சட்டவிரோதமான சொத்துக்களை ஈட்டியதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தாக்கல் செய்த குற்றச்சாட்டுக்கு முன்னாள் அமைச்சர் மேவின் சில்வா இன்று கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் மறுப்பு தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் மேவின் சில்வா சட்டவிரோதமாக சொத்துக்களை ஈட்டியதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்கு இன்று கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி முகமது மெஹால் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் தனது வழக்கறிஞர் மூலம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தாக்கல் செய்த குற்றச்சாட்டுகளுக்கு மேர்வின் சில்வா குற்றமற்றவர் என்று மறுப்பு தெரிவித்துள்ளார். இதன் பிறகு வழக்கு விசாரணை தொடங்கியது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் சார்பாக முன்னிலையான லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் உதவி பணிப்பாளர் நாயகம் வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்பு பிரதிவாதியின் வருமானம் மற்றும் செலவுகள் குறித்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு பிரமாண பத்திரங்களை பெற்றதாக கூறினார். ஆவணங்களை ஆராய்ந்த பிறகு வழக்கு தாக்கல் செய்யாமல் இருப்பதற்கான காரணங்களை சமர்ப்பிக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணையகத்தின் உதவி பணிப்பாளர் நாயகம் மேலும் கூறுகையில், குற்றம் சாட்டப்பட்டவர் தனது வருமானம் மற்றும் செலவுகள் தொடர்பாக முன்வைத்த உண்மைகளில் திருப்தி அடையாததால் இந்த வழக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு இடைப்பட்ட காலத்தில் அமைச்சராக செயல்பட்டு தனது சட்டபூர்வ வருமானத்தை விட அதிகமாக கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்ததன் மூலம் ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விசாரணையில் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் பற்றிய தகவல்கள் தெரிய வந்துள்ளதாகவும் இது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதேபோல் மேலும் எண்பது ஒழுங்கமைக்கப்பட்ட சந்தேக நபர்களுக்கு சிகப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய அனைவரும் பணியாற்றி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் சமீபத்தில் கைது செய்யப்பட்டதாக கூறப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட சந்தேக நபர்கள் குழுவின் விசாரணையின் போது ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் திகதிக்கு பிறகு ஏழு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், ஒரு டி எண்பத்தி ஒரு ரக துப்பாக்கி, ஆறு கை துப்பாக்கிகள், ஒன்பது ரிவால்வர்கள், இரண்டு ஆயுதங்கள் மற்றும் தொள்ளாயிரத்தி ஒன்பது தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்குரிய உரிமை மக்களுக்கு இருப்பதாக சபை முதல்வர் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கு அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நினைவேந்தல் நடத்துவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் இடமளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பரிலும் அவ்வாறுதான் இடமளிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்குரிய உரிமை மக்களுக்குள்ளது. எனினும் அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கானது அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எமது அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் பொது இடங்களில் ஜேவிபி மாவீரர்களுக்கு நினைவிடம் அமைக்கப்படவில்லை. அவர்களுக்கான நினைவு தூவி எம் மனங்களில் இருந்தால் போதும் என அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் பேச்சு நடத்தி பிரச்சினைக்கு தீர்வை காணலாம் என்ற எதிர்பார்ப்பு இருப்பதாலேயே வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிக்காமல் இலங்கை தமிழரசுக் கட்சி விலகியிருந்ததாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு புதிய ஆயுதங்களை எதிரணியினர் உருவாக்கி கொள்ள வேண்டும். பழையதை வைத்துக் கொண்டே அரசாங்கத்தை விமர்சித்து வருகின்றார்கள். நாங்கள் கடந்த ஆட்சியாளர்கள் மீது முன்வைத்த விமர்சனங்களையே இப்போது அவர்கள் எம் மீது முன்வைக்கின்றார்கள். எமது அரசியல் கொள்கைகள் எவ்வளவு வலுவானது என்றால் மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நான்கு தலைவர்கள் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். இந்த நிலையில் தேசிய சமத்துவத்திற்காக நாம் முழு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.